தேசிய இன விடுதலை களத்தில் தன்னுயிர் ஈந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்ற எனது அன்பு தங்கை அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்த வேண்டும் என்பதற்கான அறிமுக கூட்டத்திலே கலந்து கொண்டுள்ள உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்ற கேள்வியை தான் நாங்கள் உங்க முன்னாடி எழுப்ப விரும்புறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம். நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை ஆறு முறை வென்று ஆட்சி அமைத்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து நீக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய எம்ஜிஆர் தொடங்கி இறுதியாக எடப்பாடி பழனிசாமி வரை ஏழு முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறது. ஆறு முறை இந்த மண்ணை ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களிடம் வெளிப்படையாக பொதுக்கூட்டம் போட்டு இத்தனை ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகம் இதையெல்லாம் செய்ததென்று பட்டியல் போட்டு வாக்கு கேட்க முடியாத நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஏழு முறை இந்த நாட்டை ஆண்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடவே பயந்து ஒதுங்கி நிற்கிற நிலைமை விக்கிரவாண்டி தொகுதியில். ஆனால் இரண்டாயிரத்தி பதினாறில் தான் முதல் முதலாக Naam Tamilar Katchi சட்டமன்ற தேர்தலை சந்தித்தது. இதுவரை ஒரு தேர்தலில் கூட வெல்லவில்லை. ஆனாலும் இந்த மக்களை நம்பி Naam Tamilar Katchi ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தேர்தலிலும் மக்களை நம்பி இந்த தேர்தல் களத்தில் நிற்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு சரியாக ஓராண்டில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த கருணாநிதியை வீழ்த்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திண்டுக்கல் இடைத்தேர்தலிலே மாயத்தேவரை இதே மக்கள் வெல்ல வைத்தார்கள். அதுபோல திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைத்தார்கள் என்ற சரித்திர சாதனையை படைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் Naam Tamilar Katchi களத்தில் நிற்கிறது. Naam Tamilar Katchi மட்டும்தான் இந்திய நிலப்பரப்பில் தொடங்கப்பட்ட எந்த அரசியல் கட்சியும் யாராவது ஒருவரோடு கூட்டணி வைத்துதான் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். யாருடனும் கூட்டணி வைக்காமல் குறிப்பாக தடை செய்யப்பட்ட இயக்கத்தை சார்ந்த தலைவர் பிரபாகரன் அவர்களை தலைவராக சொல்லி இந்த மண்ணில் பரப்புரை செய்து தமிழ் தேசியமா திராவிடமா என்கின்ற கருத்தியல் பரப்புரையை செய்து Naam Tamilar கட்சி மட்டும்தான் அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. எட்டு சதவீத வாக்குகளை பெற்று அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது. அருகாமையில் இருக்கிற ஆந்திரா பவன் கல்யாணுடைய கட்சி ஜனசேனா என்கின்ற கட்சி தற்போது அந்த மண்ணின் துணை முதல்வராக இருக்கிறார் பவன் கல்யாண். ஆனால் அவர் பெற்றிருக்கிற வாக்கு சதவீதம் வெறும் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தான். ஆனால் அந்த மண்ணினுடைய துணை முதல்வராக இருக்கிறார். இருபத்தி ஓரு இடங்களை வென்றிருக்கிறது, ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கிறது. ஆனாலும் அந்த கட்சி இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றுதான் அந்த மண்ணினுடைய துணை முதல்வராக இருக்கிறார் பவன் கல்யாண். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் கையை நீட்டி இருந்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் எத்தனை கோடிகளை வேண்டுமானாலும் கொட்டுவதற்கு தயாராக இருந்தது பல அரசியல் கட்சிகள். ஆனால் அவர்கள் எவரிடமும் கூட்டணி வைக்க மாட்டேன், இந்த மக்களுக்கு நான் கொடுத்த சத்தியத்தையும் நான் எந்த கொள்கையை கொண்டிருக்கிறேனோ அந்த கொள்கையை இந்த மண்ணில் மக்களோடு சென்று வென்று காட்டுவேன் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் எவரோடும் கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கிறது Naam Tamilar கட்சி. எனவே என் அருமை மக்கள், இந்த கட்சியினுடைய கொள்கைகளையும் கோட்பாட்டுகளையும் தெரிந்து கொண்டு நீங்க இந்த மண்ணின் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி எங்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே நீங்கள் வெல்ல வைப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றே ஒன்றை நம்பி மட்டும்தான் இந்த களத்தில் இருக்கிறது. வெறும் இருநூத்தி எழுபத்தி ஏழு வாக்குச்சாவடி மட்டும்தான், மொத்தமே முப்பது ஒன்றியம்தான். ஒரு ஒன்றியத்திற்கு அமைச்சர் என்கின்ற முறையிலே ஒன்பது அமைச்சர்களை களத்தில் இறக்கிவிட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். எதற்காக? இந்த மண்ணிலே அவர்கள் செய்த சாதனையை சொல்லி வாக்கு கேட்பதற்கா? அண்ணாவின் கொள்கையையும் கலைஞரின் கொள்கையையும் ஸ்டாலினின் கொள்கையையும் சொல்லி வாக்கு கேட்பதற்கா? இல்லை. ஒன்பது ஒன்றியத்திலும் எந்தெந்த வாக்குச்சாவடியிலே எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பணம் கொடுப்பதற்காக மட்டுமே ஒன்பது அமைச்சர்களும் களத்தில் நிற்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் உள்ள சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவரும் இந்த களத்திலே வந்து வேலை செய்ய இருக்கிறார்கள். விக்கிரவாண்டி தொகுதியிலே இன்றுதான் முதல் பொதுக்கூட்டத்தை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அன்பு தங்கை அபிநயாவை அறிமுகம் செய்து வைத்து பேச இருக்கிறார். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி இந்த களத்திலே உங்களோடு நிற்கும். எனவே நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் என் தங்கை அபிநயா அவர்களை வாக்கு செலுத்தி வெல்ல வையுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து அண்ணன் சோழன் மு களஞ்சியம் அவர்கள்.